இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில விவசாயத்தை விவசாயமா மட்டும் பண்ணா லாபம் ஈட்ட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாதுங்க. ஏன்னா விவசாயிகளுக்கு போதுமான அளவுக்கு வருவாய் வர்றதில்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ விவசாயத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாற்று விவசாயமா பண்ணி அதை வந்து லாபம் ஈட்டலாம். ஆமாங்க, அப்படிதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாற்று விவசாயத்துல லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நபரை சந்திக்க வந்திருக்கோம். உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து கால்நடை வளர்ப்பு குறித்து நிறைய வீடியோக்கள் பார்த்திருப்பீங்க. ஒரு மாற்று வீடியோவா இந்த வீடியோ இருக்க போது. ஆமாங்க, ஒரு மாற்று விவசாயத்துல ஒரு ஏக்கருக்கு 15 லட்சம் வரைக்கும் லாபம் ஈட்ட முடியும் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? அப்படி சிறப்பா செஞ்சுட்டு இருக்கிற ஒரு நபர் தான் சந்திக்க வந்திருக்கோம். உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திரு ராமநாதன் அவர்களை வந்து சந்திக்க வந்திருக்குங்க. திரு ராமநாதன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோம்பை நாய் வளர்ப்புல ரொம்ப சிறப்பா ஈடுபட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம எனக்கு பின்னாடி தெரியுது பாத்தீங்களா, இந்த DragonFruit விவசாயத்திலையும் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு வர்றாரு. அவரை சந்திச்சு இந்த டிராகன் ஃப்ரூட்டை எப்படியெல்லாம் வந்து வளர்த்தலாம், இதை எப்படி வந்து விவசாயம் பண்றாங்க, ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு லாபம் ஈட்ட முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப தோட்டத்தை சுத்தி பார்ப்போம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
பார்த்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சு இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஒரு 1.5 வருடங்களுக்கு கழிச்சு நம்ம மீண்டும் சந்திக்கிறோம்.
ஆமாம்
இந்த டைம் வந்து நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட DragonFruit வந்து இப்ப ஃப்ரூட்டிங் சீசன்ல இருக்கு.
ஆமாம்
அட்டகாசமா வந்து பாத்தீங்கன்னா பழுத்து தொங்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக சார்.
அதை பத்தி பேசுறதுக்காக தான் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட பேரு, நம்மளோட தோட்டம் எங்க அமைஞ்சிருக்கு, நம்ம இந்த தோட்டத்துல என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
வணக்கம் பண்ணைக்காரன் வியூவர்ஸ். என் பேர் ராமநாதன். நான் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டம் வந்து உடுமலை வட்டம் பெரியப்பட்டி ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய குப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் தோட்டம் இருக்குதுங்க.
ஓகே,
இந்த தோட்டத்தில் எலுமிச்சை விவசாயம், DragonFruit, அப்புறம் தென்னை, இது மூணு பண்ணுறோம்.
சரி, okay, சரி.
கோழி வந்து வளர்த்திட்டு இருந்தேன், இப்போ டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் மாடு வளர்த்துறேன். இது போக கோம்பை நாய் வந்து வளர்த்தி ப்ரீட் பண்ணுறேனுங்க.
தமிழ்நாட்டிலே அருமையான சாம்பியன் டாக்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா?
இருக்குங்க சார்.
சரிங்க சார். முதலாவது வந்து இந்த DragonFruit அப்படின்னு எடுத்துக்கிட்டா, போன தடவை நம்ம வந்திருந்தப்போ, அதாவது ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்திருந்தப்போ, அப்பதான் நீங்க வந்து செடி நட்டுட்டு இருந்தீங்க, நடவு செஞ்சிருந்தீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது வந்து காய் கொடுத்து பழமாகிற சீசன்ல இருக்கிறோம்.
ஆமாங்க,
சார், இந்த முதல்ல இந்த DragonFruitனா என்ன, இதோட ஆரிஜின் என்ன, எதற்காக இதுல வந்து உங்களுக்கு வந்து ஆர்வம் வந்துச்சு, அது எல்லாமே கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
கண்டிப்பாக சார். இப்போ DragonFruit வந்து ஆரிஜின்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோ தான் சார். உலகத்துக்கே மெக்சிகோவில் தான் தொடங்குச்சு. மெக்சிகோ, சவுத் அமெரிக்கா அந்த ஏரியாவில் தான்.
சரிங்க, சரி,
மெக்சிகோவில், சவுத் அமெரிக்காவில் அந்த நார்தன் பார்ட்டில் கொஞ்சம் ஏரியா மட்டும்.
ஓகே.
இதோட அந்த ஊர்க்காரங்க இதுக்கு கொடுத்துருக்க பேர் பிட்டாயா.
பிட்டாயா,
இது அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா வியட்நாமில் நிறைய வளர்த்த ஆரம்பித்தாங்க.
சரி, ஓகே,
அப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ணாங்க வியட்நாமு, அதுக்கப்புறம் இந்தோனேஷியா, இங்கேயெல்லாம் இந்த பழத்தினுடைய ஷேப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்கேல் ஸ்கேலாக இருக்கும்.
ஆமாம்.
அது பார்க்கறக்கு இந்த டிராகன்கிற மித்திக்கல் அனிமல் அதோட உடம்பு மாதிரியே இருக்கனால டிராகன் ஃப்ரூட்னு அதில் அதுக்கப்புறம் பேர் மாறிச்சு.
Okay okay okay.
But இதோட ஒரிஜினலாக மெக்சிகன்ஸ் கூப்பிட்ற நேம் பிட்டாயாங்க,
அதோட அந்த தோல் அமைப்புக்காக நேம் மாறி இருக்கு இல்லைங்களா?
நேம் அப்படி மாறிச்சுங்க.
Okay okay.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கள்ளிச்செடி வகையை சேர்ந்தது.
சரிங்க.
ஆனால் இதுக்கு தண்ணி தேவைப்படும். கள்ளிச்செடிக்கு ரொம்ப நாட்களுக்கு தண்ணி தேவைப்படாது. இதுக்கான கொஞ்சம் தேவை.
அது பாலைவன தாவரம்பாங்க கள்ளிச்செடியை.
ஆமாம், இது அதனுடைய ரிலேட்டிவ் மாதிரி தான்.
ஓகே. சரிங்க.
இது இன்னொன்று இதில் சிறப்பம்சம் என்னன்னா, இது கொடி மாதிரி பரவக்கூடியது.
ஓகேங்க.
இதை வந்து நம்ம வந்து ஒரு தூண் போட்டு ஒரு டிஸ்க்கு போட்டு அந்த கொடியவே அம்பர்லா மாதிரி விரிச்சு விடும்போது அது ஒரு கொடியிலிருந்து அடுத்தடுத்த பிரான்ச் உருவாகிறதுனால நமக்கு நிறைய பழம் வரும்.
சரிங்க. ஓகே ஓகே.
எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய பிரான்ச் உருவாகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நிறைய பூ பழம் வரும்.
சரி.
இந்த பிரான்ச்சிங்காகத்தான் அந்த டிஸ்க்கு போட்டு நம்ம பரப்புறோங்க.
ஓகே ஓகே. பண்ணியிருக்கோம். ஓகே.
இப்போ நான் ஏன் இந்த டிராகன் ஃப்ரூட்டை பண்ணேன் அப்படின்னா, லாபம், இந்த டிராகன் ஃப்ரூட்டில் பெரிய லாபம் அந்த விஷயங்களெல்லாம் எனக்கு காரணமாக அமையலைங்க.
சரி. சரிங்க.
நம்ம தோட்டம் வந்து நான் நிலம் வாங்கினதுக்கப்புறம் மண் பரிசோதனை பண்ணேன்.
ஓகே.
இந்த ஏரியா ஜென்ரலாக வறட்சியான ஏரியா, தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கும்.
சரிங்க.
மண் பரிசோதனையிலையும் பார்த்தீங்கன்னா சாயிலினுடைய பிஹெச் வந்து 8.38 அப்படி இருந்துச்சுங்க.
ஓகே. சரிங்க.
ஒரு பொதுவாகவே பிஹெச் வந்து ஒரு 5.5லேருந்து 7க்குள்ளே இருந்தால் தான் நிறைய தாவரங்கள் அதில் தான் வரும்.
Okay okay.
ரொம்ப 5 கீழே போச்சுன்னா ரொம்ப அசிடிக்கான சாயில், 7க்கு மேலே போச்சுன்னா ஆல்கலைன் சாயில்.
ம் ம். ஓகே Okay okay
நம்ம சாயில் ரொம்ப ஆல்கலைனுங்க. so இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த பெரியப்பட்டி, தாராபுரம் இந்த ஏரியாக்களில் பூரா சாயில் வந்து செம்மண் சரளைன்பாங்க. அதுவும் சுண்ணாம்பு சரளை, கால்சேரியஸ் சாயில்பாங்க.
ஓகே. ஓ,
அப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் அடியிலேயே சுண்ணாம்பு பாறைகள் இப்போ டெபாசிட்ஸ் இருக்கும்.
புரியுது. தட்டுப்படும். ஓகே.
அதனால வந்து ஆழமாகவும் இங்கே தோண்ட முடியாது.
ஓகேங்க.
வேர்கள் ஆழமாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் குறைவு.
சரிங்க.
மண்ணும் வந்து ஹைலி ஆல்கலைன், அதாவது வந்து இது அமிலத்தன்மைக்கு ஆப்போசிட், அதிகபட்சமான ஆல்கலைன் ப்ராப்பர்ட்டியோட இருக்க சாயில்.
ஓகேங்க.
தண்ணியும் கம்மி. ஸோ விவசாயம், பயிர் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற நிலம் கிடையாது.
ஓகே. கிடையாது. ஓகே ஓகே
இது வந்து கால்நடை தீவனம் வளர்த்துறதுக்கு ஓகே, கால்நடை வளர்த்தலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இதுதான் இந்த நிலத்துடைய ப்ரொஃபைலுங்க.
சரிங்க.
ஸோ நம்ம வாங்கினதுக்கப்புறம் இந்த டெஸ்டிங் பண்ணி இது தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தை கோயம்புத்தூரில் இருக்க வேளாண் பல்கலைக்கழகம் அவங்க தான் சாயில் டெஸ்டிங் நமக்கு பண்ணாங்க.
சரி. ஆமாம். ஓகே
அங்கேயே வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்க டிபார்ட்மெண்ட் ஹெட்டு கட்டி பேசினேன்.
ஓகே.
ஒவ்வொரு தாவர வகை, அதாவது பார்த்தீங்கன்னா தோட்ட கலை பயிர், காய்கறி பயிர், அதுக்கப்புறம் பணப்பயிர், தானியங்கள், அதுக்கப்புறம் கால்நடை தீவனம், எல்லா துறையிலையும் பேசினேன்.
ம் ம். ஓகே. சரி. ஓகே.
அதெல்லாம் பேசினதில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ப்ரொஃபைலா அப்போ இதில் ரொம்ப சில செடிகள் தான் வரும்.
சரி. ஓகே.
அதில் வந்து DragonFruit சொன்னாங்க, அத்தி சொன்னாங்க, அதுக்கப்புறம் மிச்சதெல்லாமே வந்து தீவன புல் அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
சரி. ஓகே Okay okay.
நம்ம வந்து எலுமிச்சை வந்து எப்படி கண்டுபிடிச்சோம்னா, இந்த ஊரில் அங்கங்கே நேச்சுரலாக எலுமிச்சை செடி வந்து பெரிய கவனிப்பு இல்லாமல் வீடுகளில் அங்கங்கே வளர்ந்து இருக்குது.
வளர்ந்துருக்கும்.
அதை பார்த்து தான் எலுமிச்சை போட்டோம்.
ஓகே. சரி
அத்திப்பழம் போட்டதில் எனக்கு என்ன சிக்கலாச்சுன்னா, ஷெல்ஃப் லைஃப் ரொம்ப கம்மிங்க.
சரி. ஓகே.
அது பழுத்தோன்னு ஒரு 3-4 நாளில் அழுக ஆரம்பிச்சிடும்.
அழுக ஆரம்பிச்சிடும்.
இன்னொன்று, அது பறவைங்க நிறைய வந்து கொத்தி சாப்பிட்ருது அத்திப்பழத்தை.
சரிங்க சரி சரி.
அதனால எனக்கு அதில் பெரிய லாபம் வரல. ஸோ நான் ஆரம்ப கட்ட முயற்சியாக எல்லாத்துலேயும் 100 100 தாவரம் போட்டேனுங்க.
ஓகே. சரிங்க. ஓகே.
எலுமிச்சையில் 100, அத்தியில் 100, டிராகன் ஃப்ரூட்டில் 100.
சரிங்க சரிங்க. Okay okay
100 செடி அப்படிங்கும்போது 25 தூண், ஒரு தூணுக்கு 4 செடி இப்படி போட்டோம்.
ஓகே.
அதில் வந்து நமக்கு டிராகன் ஃப்ரூட் வந்து நல்லா வந்துச்சுங்க.
நல்லா வந்திருக்கு.
அதை வந்து நம்ம தண்ணி கம்மியாக கொடுத்து வறட்சி தாங்குதா எல்லாமே சோதனை பண்ணி உரமே ஒரு வருஷம் போடாமல்லாம் விட்டு வளருதான்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக ட்ரையல் பண்ணேங்க.
சரி. ஓகே. சரி. ஸோ ட்ரையல் அண்ட் எரர் பேஸில் பண்ணியிருக்கோம்.
இப்போ அடுத்த வருஷத்துல இருந்தா தோட்டத்தில் வருமானம்ங்கிறதே ஆரம்பிக்கும். ஒரு 3.5 வருஷமா நம்ம ரொம்ப ட்ரையல் அண்ட் எரர் தான் பண்ணாங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
இதுதான் நம்ம முதல்ல வச்ச டிராகன் ஃப்ரூட்டு கண்ணுங்க.
ஃப்ரூட் செடிங்க. ஓகே.
இதுங்களுக்கெல்லாம் ஒரு 3.5 வயசு ஆகுதுங்க.
3.5 வயசு ஆகுது.
3.5 வயசு ஆகுது.
அப்போது இதுக்கு முன்னாடி ஏதாவது வந்து சீசன் வந்து நம்ம ஃப்ரூட்னிங் பண்ணியிருக்கோங்களா, இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்ங்களா?
1.5 வருஷத்துலேயே ஆரம்பிச்சிருங்க.
ஒன்றரை வருஷத்துலேயே ஆரம்பிச்சிருது.
வச்சோடனே 1.5 வருஷத்துலேயே. இது ஹைபிரிட் அந்த மாதிரிலாம் கிடையாது.
சரி,
இதனுடைய இயற்கையாகவே இது 1.5 வருஷத்துல ஆரம்பிச்சிடும்.
ஆரம்பிச்சிடும்.
அந்த 1.5 வருஷத்துலேருந்தே ஈல்டு வரும்.
சரி.
பட் என்னன்னா செடியில இவ்வளவு நிறைய பரவி இருக்குது ஒரு வருஷத்துல 1.5 வருஷத்துல.
ஓகே ஓகே. கம்மியாக இருக்கும்.
வருஷம் அதிகமாக ஆக நல்லா பரவி மரமாட்டம் வருங்க.
சரிங்க சரிங்க.
ஒரு 5 வருஷத்துல தான் நல்ல முழுமையான வளர்ச்சின்னு வரும்.
வளர்ச்சியே பார்க்க முடியும்.
ஆமா, நிறைய பரவுனா தான் நிறைய பூ வருங்க.
Okay okay.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தண்டுலையும் முள்ளு முள்ளா இருக்கு பாத்தீங்களா?
ஆமாங்க சார்.
இந்த ஒவ்வொரு முள்ளு இருக்க இடத்துலையும் பழம் வருங்க.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு சீசன் முடியும் போதும் இந்த தண்டுல முள்ளு குறைஞ்சிட்டே போகும்.
சரி. ஓகே.
என்னைக்கு ஒரு தண்டுல சுத்தமா முள்ளு இல்லையோ அப்ப அந்த தண்டை வெட்டி விட்டுறலாம்.
ஓகே. வெட்டிடலாம். ஓகே.
அது வரைக்கும் ஆனால் வச்சிருக்கணும்.
சரி.
அது இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு சீசன்னு பார்த்தீங்கன்னா ஜூன்ல ஆரம்பிச்சு அக்டோபர் வரைக்கும் வருதுங்க. 6 மாசம் வருது.
ஓகே ஓகே.
இதை வந்து ஒரு வருஷத்துக்கும் சில பேர் நீட்டிக்கிறாங்க. அது எப்படின்னா 5 வருஷம் தாண்டினோன்னா முழு வளர்ச்சி ஆனோன்னே செடி மேலே அப்படியே இது போட்டுருவாங்க, பல்பு போட்டுருவாங்க.
சரி. ஓகேங்க.
வெளிச்சம் தர ஒரு லோ லைட் LED bulb போட்டுருவாங்க.
சரிங்க
அந்த 24 மணி நேரமும் வெளிச்சம் இதுக்கு கிடச்சிட்டே இருக்கும்போது வருஷத்துல 12 மாசமும் பழம் தரும்.
சரிங்க. பழம் தரும். அதாவது வந்து அது ஒரு சன்லைட் மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்குதுங்களா அந்த லைட்டு?
ஆமாம், ஆர்டிஃபிஷியலாக அதை கொண்டு வரோம்.
ஓகே.
அது வந்து நம்ம ஏன் பண்ணலைன்னா இன்னும் முழு வளர்ச்சி ஆகலை.
ஆகலை.
எல்லா சத்தும் பழத்துக்கே போச்சுன்னா செடி வளராதுங்கிறனால நம்ம இன்னும் அதை பண்ணலிங்க.
ஓகே சார்.
இந்த ரகம் வந்து சிவப்பு ரெட் சயாம்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டிங்க.
ஆ ஓகே. ஓகேங்க.
அதாவது வெளியே தோல் சிவப்பாக இருக்கும், உள்ள பழமும் சிவப்பாக இருக்கும்.
சிவப்பாக தான் இருக்கும், வெள்ளை கிடையாது.
ஆமாம், கிடையாதுங்க.
ஓகே ஓகே.
இப்போ டிராகன் ஃப்ரூட்டில் மேஜராக பார்த்தா 3 வகையாக பிரிக்கலாம், ரொம்ப மேஜராக.
சரிங்க சார்.
அது பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து வெளியே தோல் சிவப்பு, உள்ள வெள்ளை, வெளியே தோல் சிவப்பு உள்ள சிவப்பு, வெளியே மஞ்சள் உள்ள வெள்ளை.
ஓகேங்க. ஓகேங்க. ஓ அப்படி. ஓகே.
ஆமாம், இந்த 3ல இனிப்பு தன்மை கொஞ்சமாக அதிகமாக இருக்கிறது இந்த வெளியே சிவப்பு உள்ளேயும் சிவப்பாக இருக்கிறது.
இதுக்கு ஏதாவது பர்டிகுலர் நேம் இருக்குங்களா சார்?
15% இருக்குங்க.
இந்த கலருக்கு ரெட் சயாம் இந்த வெரைட்டிக்கு பேர்.
ரெட் சயாம் இந்த வெரைட்டிக்கு பேர். இதுல நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குதுங்க.
ஓகே.
நான் வச்சிருக்கிற ரெட் சயாம்.
ரெட் சயாம்.
ஆமாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி ஃப்ளவரிங் ஸ்டேஜ், ஃப்ரூட் ஆகிறது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்டில் இருக்க ஒவ்வொரு முள்ளும் வந்து மொட்டாகும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த ஒவ்வொரு முள்ளுமே சின்னதாக வளர்ந்து அந்த மொட்டு இந்த சைஸ் வந்து அப்புறம் இந்த சைஸுக்கு வந்து இந்த சைஸுக்கு வருங்க இந்த மொட்டு.
ஆமாம் சார். சரிங்க. ஓகே ஓகே. அதுக்கப்புறம் இந்த சைஸுக்கு வரும்.
ஆமாம், இந்த மொட்டு அதுக்கப்புறம் மலர் ஆகும்.
ஓகே. மலராகும்.
இதெல்லாம் ஃபுல் ஃப்ளவர் தானுங்க. இந்த பாருங்க, நல்லா விரிஞ்ச ஃப்ளவர்.
ஓகே.
இந்த ஃப்ளவர் வந்து நைட்டு தான் நல்லா விரியும், பகல்ல மூடிக்குங்க.
பிரிஞ்ச ஃப்ளவர். சரி. ஓகே ஓகே ஓகேங்க.
ஸோ இந்த ஃப்ளவர் ஆகிறதுக்கு ஒரு டைம் ஆகுங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இந்த பட்டு ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம கையில் பழம் வர்றதுக்கு வந்து உங்களுக்கு 35 நாள் ஆகுங்க.
ஆகும்.
இதில் வந்து 15லேருந்து 20 நாள் வந்து இந்த பூ உருவாகிறதுக்குங்க.
ஓகேங்க.
அடுத்த 15 நாள் வந்து உங்களுக்கு அந்த பழம் வந்து காயா மாதிரி பழமாகறதுக்குங்க.
காய் உருவாகிருக்கா. சரிங்க.
இப்போ இந்த பூவே பார்த்தீங்கன்னா வாட ஆரம்பிச்சிருங்க.
சரி. ஓகேங்க.
வாடும்போது என்ன ஆகுதுன்னா இங்கே காய் உருவாக ஆரம்பிக்குதுங்க. இந்த இடத்துல காய் உருவாக ஆரம்பிக்குது, பூ முடிகிற இடத்துல.
ஓ, இந்த இடத்துல. சரி. Okay okay
இந்த காய் வந்து படிப்படியாக வளர்ந்து இப்படி இந்த மாதிரி வளருதுங்க.
ஓகே. ஓ, இதுதான் காய்.
ஆமாங்க, இது காய்.
ஓகேங்க. காய் பருவம். சரி.
காய் வந்து இன்னும் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் இப்படி மெதுவா பார்த்து வாங்க, முள் இருக்கும்.
ஓகேங்க சார்.
இது அப்படியே பழமாக மாறி இருக்கு.
ஓகேங்க.
ஒரு நல்ல பழம்னா இன்னும் நல்லா சிவப்பாகுங்க.
ஓகே
காமிக்கிறேன், இந்த பாருங்க, நல்ல பழம்,
ஓகே. நல்லா கனிஞ்சு இருக்கு.
இந்த மாதிரி நல்ல பழம். ஆமாங்க.
Okay okay okay.
ஆனா இதுல வந்து இந்த கடைகளில் வைக்கிறதுல வந்து இனிப்பு கம்மியா இருக்குன்னு மக்கள் சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க.
சரிங்க.
என்னன்னா இது முழுசா பழமாகறதுக்கு முன்னாடியே பறிச்சிடுறாங்க, ஷெல்ஃப் லைஃப் நிறைய நாள் இருக்கணுங்கிறதுக்காக.
ஓகே ஓகேங்க.
அது வைக்கிற இடத்துல பழுக்குது.
அதாவது இந்த அரைக்காயாக இருக்கும் போதே முழுசாக பழுக்கிறதுக்கு முன்னாடி முக்கா காய்.
ஆனா முக்கா காய் கொஞ்சம் முன்னாடியே இந்த பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி அது எப்படி தெரியும்னா, இப்ப பாத்தீங்கன்னா அந்த பச்சையா இருக்கிறதுல இந்த பச்சை குறைஞ்சிட்டே வந்து இந்த ஸ்கேல்ல முடியுதுங்க.
ஆ ஓகே. சரிங்க. சரிங்க. ஆமாங்க.
இப்ப இந்த பச்சை வந்து பழத்தை தாண்டி வெறும் ஸ்கேல்ல மட்டும் இருந்ததுன்னா ஓரளவுக்கு முக்கால்வாசி பழுத்துருச்சுன்னு அர்த்தங்க.
Okay okay.
ஆனா இந்த பச்சையே செடியில ஒட்டி இது பழத்துல ஒட்டிட்டு இருக்கும் போதே பறிச்சிருவாங்க.
அது முக்கா காய் பதம். ஓகே ஓகே.
ஆமாங்க, அது வந்து கொஞ்சம் இனிப்பு கம்மியா இருக்கும் பழுத்தாலும்.
சரிங்க சரிங்க.
இதுல என்ன அட்வான்டேஜ்னா நம்ம முழுசா இங்க பழுக்க விட்டோம்னு வைங்களேன்.
சரிங்க சார்.
சரிங்க, இன்னொரு நல்ல பழம் காமிக்கிறேன். இந்த பழம் பாருங்க, ஆல்மோஸ்ட் ஸ்கேல்லே சிவப்பு வந்துருச்சு பாருங்க.
Okay okay.
அந்த ஸ்கேல்ஸ்லேயே சிவப்பு ஏறுது.
ஆமாங்க.
இந்த மாதிரி நம்ம ஃபுல்லா விட்டு அந்த பழத்தை நம்ம பறிக்கும்போது செடியில இருக்க ஊட்டச்சத்து முழுசா கிடைக்கிறனால இனிப்பு இன்னும் நல்லா வருங்க பழத்துல.
சரிங்க. சரிங்க. நல்லா வரும். Okay okay.
So இப்போ நமக்கு பழம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சைஸ் வந்து நமக்கு அதிகப்படியாக வர்றது 500 கிராமுக்கு மேலே தான் வருதுங்க.
சரி. வருதுங்க.
ஒரு கிலோக்குள்ள.
ஓகே
ரொம்ப ரேராக 1-200 வரைக்கும் கூட வரும், நல்லா பெருசாக இருக்கும்.
ஓகே. சரிங்க.
அதுக்கப்புறம் சிலதெல்லாம் வந்து ஒரு 500 கிராமுக்கு கீழேயும் வருது.
சரி.
மார்க்கெட்டில் வந்து சைஸை பொறுத்து ஹோல்சேலர்ஸு விலை நிர்ணயம் பண்ணுவாங்க.
சுமாராக மார்க்கெட் ரேட் என்னவா இருக்குங்க சார்?
500 கிராமுக்கு மேலே இருந்தால் நீங்கள் 150 ரூபா வரைக்கும் கேட்கலாம்.
Okay okay okay
அவங்க வந்து 130லேருந்து 150க்குள்ளே கண்டிப்பாக கொடுப்பாங்க.
okay okay
500 கிராமுக்கு கீழே 250க்கு மேலே இருக்கணும்.
okay okay.
அந்த பழங்களுக்கு வந்து ஒரு 110லேருந்து 130க்கு வரைக்கும் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. ஓகே.
ஆமாங்க.
ஸோ இது எல்லாமே வந்து சைஸ் பார்த்து தான் நம்ம வந்து ரேட்டு.
இல்லை, ஹோல்சேலர்ஸ் அப்படி பண்ணுறாங்கங்க.
ஓகே ஓகே.
ஆனால் குவாலிட்டி ஆஃப் the fruit வந்து சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் ஒரு டேஸ்ட்டு தானுங்க.
ஆமாம் சார்,
வெயிட்டும் கிலோ படி தான் விற்கிறாங்க.
கண்டிப்பாக
ஆனால் என்னன்னா விவசாயிகிட்ட விலை குறைச்சி வாங்கணுமே, அதுக்கு ஒரு காரணம் வேணுங்க.
அடிச்சு போடுங்கிறாங்க. விவசாயிகளுக்கு ஒரு விடிவு காலமே இல்லாம போச்சு இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. இப்போ இது இந்த பழத்துல நம்ம எவ்வளவு நாள் விடலாம்னா இந்த டாப்ல பார்த்தீங்கன்னா நல்ல சுருக்கம், தோல் சுருக்கம் வர ஆரம்பிச்சிருங்க.
சரிங்க சார். சரிங்க சரிங்க.
அதுக்கு மேலே நீங்கள் விட்டா என்ன ஆகும்னா இந்த பழம் வளர்ந்துட்டே போய் வெடிக்க ஆரம்பிச்சிருங்க.
ஓ, பழமே வெடிச்சிடும்.
இந்த இடத்துல ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும்.
Okay okay.
அதனால நம்ம இந்த இடத்துல சுருக்கம் நல்லா வர்றப்ப அதை அப்படியே கட் பண்ணிடணுங்க.
சரிங்க, கட் பண்ணிடணும்.
கட் பண்ணுறது வந்து யூஸ்வலாக இதை திருகுனாலும் பழம் வருங்க.
சரிங்க.
பட் அது ரொம்ப டைம் எடுக்கிற ப்ராசஸ். இன்னொன்று பழம் ஸ்கின்னு டேமேஜ் ஆயிருங்கனால நாங்கள் அப்படியே கட் பண்ணிடுவோம்.
ஓகேங்க ஓகேங்க ஓகே சார்.
அதோட அந்த மாதிரி கட் பண்ணுறதுனால செடிக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
கிடையாது.
செடி ரெடி ஆயிருங்க.
சரிங்க சார்.
இதில்
இப்போ வந்து இந்த கள்ளிச்செடி வகை சேர்ந்தது இந்த DragonFruit.
ஆமாங்க,
இதை வந்து கவாத்து பண்ணிகிட்டே இருக்கணும் இல்லைங்களா?
கவாத்து வந்து ரொம்ப அதிகம் பண்ண வேணாங்க. இதில் எப்படின்னா இந்த ஒரு நோட்டில் வந்து எத்தனை முள் இருக்கோ அத்தனையிலையும் பழம் வருங்க.
சரிங்க. ஓகேங்க.
இந்த பழம் வந்து இப்போ ஒரு தடவை வந்துடுச்சுன்னா அந்த இடத்துல நம்ம வெட்டுறோம், வெட்டாமல் விடுறோம். ஆனால் அந்த இடத்துல இருக்க முள் போயிடும்.
போயிடும்.
இப்படி இதில் இருக்க முழுசாக முள் போச்சுன்னா அதுக்கப்புறம் அதை வெட்டி விட்டுக்கலாம்.
அதை கவாத்து பண்ணிக்கலாம்.
ஆனால் இதை ஜென்ரலாக நிறைய கவாத்து பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னா, இப்போ நீங்கள் வாங்க பக்கத்தில் வாங்க காமிக்கிறேன்.
சரிங்க. ஓகே.
இப்போ இங்கே அடித்தண்டு பாருங்க எவ்வளோ குண்டா இருக்குன்னு.
கண்டிப்பாக சார்.
குண்டா இருக்குங்களா?
ஆமாங்க.
இப்போ பழுக்கிற சீசனுங்கிறதுனால இந்த பழத்தை ஒட்டி இருக்க தண்டெல்லாம் பாருங்க பேப்பர் மாதிரி இருக்கா?
சரிங்க. ஆமாம் ஆமாம்.
இது காரணம் என்னன்னா தண்ணி தான்.
ஓகேங்க.
அந்த தண்ணி கீழே இருந்து மேலே கடத்தி கொண்டு வந்து பழத்துக்கு சேர்க்குதுங்க.
ஓகேங்க.
பழம் முடிஞ்சோடனே இதுவும் குண்டாகும்.
ஓகே ஓகே
இது எதுக்கு இது பயன்பாடுனா வெய்ய காலத்துல இப்ப பாருங்க இதுல பழமே இல்லை, இது நாங்கள் வெட்டலை.
ஓகேங்க. சரிங்க.
ஆனா போன தடவை பழம் எடுத்திருக்கோம் தெரியுதுங்களா?
ஆமாம் சார், தெரியுது. அதுலேருந்து முள் வந்து போயிருக்கு.
ஆனா இதுல இது கொஞ்சம் குண்டா இருக்கு பாருங்க. ஏன்னா பழம் இன்னும் வரல, இது குண்டா இருக்கு.
ஓகேங்க. கண்டிப்பாக.
இதே வந்து காய் பிடிச்சதெல்லாம் கொஞ்சம் ஒல்லியா இருக்கு.
சரிங்க.
இது வந்து என்னன்னா பழம் எடுத்து முடிச்சோன்னே இது எல்லாத்துலயும் வாட்டர் ஸ்டோரேஜ் ஆகி
ஓகேங்க.
தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கும்போது ஓர எக்ஸ்ட்ரீமிட்டிஸ்ல இருக்கிறதுல இருந்து தண்ணி சப்ளை ஆகும்.
ஓகே
பழம் தேவைப்படுறதுக்கெல்லாம் இது கொடுக்குங்க.
ஓகே
ஆனா இது நிறைய நம்ம வச்சுக்க வேண்டியது இல்லை, கொஞ்சம் விட்டுட்டு மிச்சதெல்லாம் வெட்டிடலாம்.
ஓகே ஓகே.
இப்போ இதுல பாருங்க, இதுதான் முத முதல்ல நமக்கு பழம் வந்த தண்டு.
சரிங்க.
எத்தனை முள்ளு போயிடுச்சு பாருங்க.
கண்டிப்பாக முள்ளே இல்லாமல் தான் இருக்குது.
ஆல்மோஸ்ட் முள் இல்லை, கொஞ்சம் இருக்குது, அதை நம்ம விட்டுருக்குறோம்.
ஆமாம்.
இதை இந்த மாதிரி வந்து நிறைய விடாம கொஞ்சம் மட்டும் விட்டுட்டு வெட்டிடலாமுங்க.
Okay sir.
ரொம்ப வறட்சி டயத்துல இந்த தண்டுகள் வந்து தண்ணி கொடுத்து செடியை காப்பாத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
சார், இப்போ வாரம் வந்து எவ்வளோ தண்ணி தான் இதுக்கு கொடுக்குது, எவ்வளோ தேவைப்படுது?
இதுக்கு ரொம்ப கம்மியாக தான் விடணுங்க.
ஓகே.
அதிகமாக விட்டிங்கன்னா செடி அழுகி போயிடும்.
சரிங்க
எனக்கு வந்து பாதி என்கொயரி இதை வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க கேட்கறதுல நிறைய பேர் நாங்கள் வச்சோம் அழுகிருச்சுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா ஒரு தென்னை மரம் மாதிரி நினச்சிக்கிட்டு தினமும் தண்ணி விடுறாங்க.
சரிங்க.
அதெல்லாம் தேவையே இல்லை.
ஓகே. சரிங்க.
வாரத்தில் 2 நாள் ட்ரிப்பில் தான் விடணுங்க.
ஓகேங்க. ட்ரிப் இரிகேஷன் மூலமாக.
ட்ரிப்புலையும் பார்த்தீங்கன்னா இந்த டேப்பு பாருங்க, மைக்ரோ டேப் போட்டிருக்கிறேன் பாருங்க.
சரிங்க. ஆமாம் சார்.
இந்த டேப்பில் ஃப்ளோ ஆகணுங்க.
ஓகே ஓகேங்க.
இந்த டேப்பில் 2 நாள் ஒரு நாளைக்கு 35லேருந்து 30 நிமிஷம் பண்ண போது பழுக்கிற சமயத்தில் 45லேருந்து 50 நிமிஷம்.
ஓகே. ஓகே ஓகே, அது போதுமானது.
2 நாள் தான் வாரத்தில்.
சரிங்க சார்.
கரெக்டாக இடைவேளை விட்டுங்க. அதாவது ஒரு 3 நாள் தண்ணி விட்றோம், 3 நாள் தண்ணி விட்றோம், அப்படி விட்டு பண்ணோம்னா தண்ணி அவ்வளோதான் கொடுக்கணுங்க.
ஓகே ஓகே, அவ்வளோதான் கொடுக்கும்.
உரம் பொறுத்த வரைக்கும் நிறையா கொடுத்தோம்னா நிறையா பூ வருது, நிறையா பழம் வருது.
ஓகே ஓகே, அதுவும் இயற்கை உரங்களாக போயிட்டா இன்னும் நல்லது இல்லைங்களா?
கம்மியாக கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக வருது. நம்ம இயற்கையாக தான் பண்ணுறோம். ஏன்னா இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இது கள்ளி செடிங்கிறனால கள்ளி செடிகள் எப்போவுமே அதிகபட்ச நியூட்ரியன்ட் அதுக்கு தேவையில்லை.
சரி சரி, தேவையில்லை.
ஸோ நம்மளாம் ஏன் கெமிக்கல் போடணும்?
ஓகே ஓகே,
கம்மியாக தான் தேவைப்படுதுங்கும் போது நம்ம கிட்ட மாடு இருக்குதுங்க, மாட்டு எரு கொடுத்துட்றோம்.
கண்டிப்பாக. ஓகே,
கோழி வச்சிருந்தப்போ கோழி எருவும் கொடுத்தோம். இப்போ கோழி இல்லை, பட் ஆட்டு எருவும் வெளியே வாங்கி கொடுத்துருவோம்.
சரி. ஓகே ஓகே
இப்போ வருஷத்துக்கு 2 தடவை இதுங்களுக்கு உரம் வைக்கிறேங்க.
ஓகே
அது போக என்ன பண்ணுறோம்னா மீன் அமிலம் இருக்குங்க.
okay
அதை வந்து நம்ம பூ பூக்கிறதுக்கு முன்னாடி வளர்ச்சிக்காக கொஞ்சம் அடிச்சு விடுவோம்.
ஓகே
பூ பூத்து முடிச்சு காய்கள் வரும்போது காய்கள் மேலேயும் அடிச்சு விடுவோம்.
ஓகே,
நல்ல பழம் சைஸ் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் மீன் அமிலம் கொடுப்போங்க.
சரி. ஓகே
இது போக பார்த்தீங்கன்னா பூ நிறையா பூக்கணும்னா தேமோர் கரைசல்னு ஒன்று இருக்குது, அது பண்ணி நம்ம கொடுக்குறோம்.
ஓகே, சரி.
இதெல்லாம் போக வந்து ஆர்கானிக்காக வந்து போரான், எப்போவுமே பழுக்கிற செடிகளுக்கு போரான் சத்து கொடுக்கணுங்க.
போரான். சரிங்க சரி.
அது வந்து ஆர்கானிக்காக கிடைக்குங்க, ஆர்கானிக் கம்பேட்டபிள் போரான் கிடைக்கும்.
ஓகே, கொடுக்குறோம்.
அதை வாங்கி நம்ம கொஞ்சம் கொடுக்குறோங்க. இதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்பிகே பாக்டீரியான்னு கிடைக்குங்க.
ஓகே
அதாவது பாக்டீரியாஸ்லேயே நைட்ரஜன் உருவாக்குறது, பாஸ்பரஸ் உருவாக்குறது, இது இந்த பாக்டீரியாஸை வந்து அது ஒரு லிக்விட் ஃபார்ம்லேயோ பவுடர் ஃபார்ம்லேயோ விற்பாங்க. நம்ம தொழு உரம் போடுறதுக்கு முன்னாடி அதை போட்டு மக்க வச்சோம்னா அதில் நிறையா என்பிகே வருங்க.
ஓகே, சரி. ஓகேங்க,
அதை நம்ம தனியாக கடையில் என்பிகே வாங்குறதுக்கு பதிலாக இப்படி நம்ம உருவாக்கி அதை போட்டுடலாம்.
சரி. ஓகே
இல்லையா தொழு உரத்தை இதில் போட்டு அந்த என்பிகேவை இதிலே இங்கேயே ஊற்றிடலாம்.
ஓகே ஓகே,
அப்படி ஊற்றும் போது அது இதெல்லாம் போக இஎம் சொல்யூஷன் வாரத்தில் தண்ணி விடும் போதெல்லாம் கலந்து விட்டுருவோங்க.
சரி சார்.
இஎம்.
இப்போ நிறைய உரங்கள் சொல்றீங்க, இயற்கை உரங்கள் தான் சொல்றீங்க. ஆனாலும் நிறைய உரங்கள் சொல்றோம், அது கொடுத்தா வளர்ச்சி நல்லா இருக்கும், அதனால வந்து நமக்கு காய் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆனா இவ்வளவு உரங்களும் கொடுத்து அந்த ரேட்டுக்கு விற்கும் போது அது வந்து ஒரு லாபகரமா இருக்குங்களா?
அது எப்படி லாபமாக இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
சரிங்க.
ஒருங்கிணைந்த பண்ணையமாக இருந்தால் நிச்சயம் லாபம். ஏன்னா மாடு நம்ம வளர்த்துறோங்கிறனால சாணி நமக்கு கிடச்சிருது, இது கோமயம் அதாவது மூத்திரம் கிடச்சிருது.
ஓகே, சரிங்க, கிடைச்சிரும். ஆமாங்க,
இது போக இஎம்க்கு வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இஎம்ல பழக்காடி கரைசல்னு ஒரு டைப் இருக்குங்க.
சரிங்க.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மொலாசஸ்லேருந்து எடுக்கிறது ஒன்று இருக்குது.
ஓகே ஓகே,
நான் என்ன பண்ணுறேன்னா ஜாப்பனீஸ் மெத்தடில் வந்து மில்க்கு ரைஸ் கழுவுன வாட்டர் வச்சு லாக்டிக் ஆசிட் பேஸில் ஒரு இஎம் பண்ணுவாங்க.
சரி. ஓகே ஓகே.
அந்த இஎம் நானே செஞ்சுக்கிறேன், அதுவும் பண்ணுறேன், வெளியவும் வாங்குறேன்.
ஓ, அப்போ செலவுகள் வந்து குறையுது. சரிங்க,
அதெல்லாம் கொடுக்குறோம். இப்போ அது கொடுக்கும்போது செய்யற செலவு கம்மிங்க. மீன் அமிலத்துக்கு வந்து மீன் வேஸ்ட்டு, நாட்டு சக்கரை, அதை மக்க வச்சு அடிக்கிறோம்.
அவ்வளோதான், பெரிய செலவு கிடையாது. சரி சரி.
ஆமாம், வேலை தான் அதிகமே தவிர போடுற இடுபொருட்களுடைய காஸ்ட் கம்மி தான்.
ஓகே ஓகே, அதான்.
இப்போ தொழு உரம் நம்ம மாட்டிலேருந்தே வந்துடுது.
சரிங்க.
நீங்கள் வெளியே வாங்கினாலுமே என்னங்க ஒரு லோடுக்கு என்னங்க ஒரு 6000 ரூபா கேட்க போகிறாங்களா?
ஆமாம் ஆமாம்.
இது வந்து நீங்கள் ஒரு கிலோ வந்து நீங்கள் ஆவரேஜாக ஒரு 130 ரூபா வச்சுக்கோங்க.
சரிங்க.
ஒரு மரம் வந்து சராசரி ஒரு தூண் வந்து சராசரியாக ஒரு சீசனுக்கு கண்டிப்பாக ஒரு 30 கிலோவாவது கொடுக்கும்.
Okay okay.
30 kilo into ஒரு 120 ரூபா போடுங்க.
ம் கண்டிப்பா.
எவ்வளோ வருதுங்க? அதே ஒரு தூணுக்கே வந்து உங்களுக்கு சாணிக்கானது கொடுத்துருங்க.
ஒரு உரத்தோட இது வந்து டேலி பண்ணிடுது.
அதனால வந்து உரம் போடுறதை பற்றி ஹெசிடேட் பண்ணக்கூடாது.
சரி. ஓகே.
இதில் இயற்கை உரமாக இருந்தாலும் சரி, இல்லை கெமிக்கல் உரம்னாலும் சரி, செடிக்கு தேவையான சத்து அது கொடுக்க கொடுக்கத்தான் அது நல்லா வருங்க.
சரி
இன்னொன்று, கள்ளி செடிகளை பொறுத்தவரையில் இயற்கையாகவே அது எப்படி படைக்கப்பட்டிருக்குன்னா, சத்து கம்மியாக இருக்கிறப்ப பூவும் பழமும் அதில் வர்றது நிறையாவே அதுவே குறைச்சிரும்.
சரி சரி. Okay okay.
பொதுவாகவே எல்லா செடிகளும் குறைக்கும்.
சரி.
பட் கள்ளி செடிகளுக்கு அந்த தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அது உயிரை காப்பாற்றிக்கணும் இல்லைங்களா, அதனால அந்த தன்மை அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகே.
அப்போ உரம் குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஈல்டு குறைஞ்சிரும்.
சரி சரி. குறைஞ்சிரும்.
அதனால நம்ம உரம் கொடுத்து அதை ரெடி பண்ணணும்.
சரி.
இன்னொன்று, புது தண்டுகளும் அப்போ தான் வரும்.
Okay okay
இல்லைன்னா இருக்கிற தண்டை மட்டும் நான் காப்பாற்றிட்டு இருந்துக்கிறேன்னு அதை சொல்லிடு.
ஓகே சார்.
அதுதான் நீங்கள்
இப்போ ஒரு ஏக்கர் அப்படிங்கும்போது ஒரு விவசாயி வந்து எவ்வளவு செடிகளை வந்து நடவு பண்ணலாம், எவ்வளவு செடிகளை வந்து அங்கே ஒரு ஏக்கர்ல வந்து நம்மளால வந்து ஈல்டுக்கு வந்து திருப்ப முடியும்?
ஒரு தூணுக்கும் இன்னொரு தூணுக்கும் இடைவெளி வந்து 10 அடி விட்டுக்கணுங்க.
சரிங்க.
10 அடி லென்த் அண்ட் பிரெத் வைஸ் விடணுங்க.
ஓகே.
அப்படி பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து 500 தூண் வைக்கலாங்க.
500 தூண் நிறுத்தலாம்.
ஒரு தூணில் 4 செடி இருக்கும்.
ஓகே.
ஆனால் ஒரு தூணை வந்து ஒரு செடியாக தான் நம்ம ஒரு யூனிட்டாக கன்சிடர் பண்ணால் தான் கணக்கு பண்ணுறதுக்கு ஈஸி.
அப்படியே தான் கணக்கு பண்ணணும்.
அந்த ஒரு யூனிட் வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மினிமம் 30 கிலோ கொடுக்கும்.
சரி சரி. ஓகே ஓகே.
மினிமம் கண்டிப்பாக ஒரு 30 கிலோ நெருக்கி கொடுத்துரும் ஒரு தூணு.
ஒரு தூண் மட்டும்.
அப்போ 500 தூணுங்கும்போது உங்களுக்கு எவ்வளோ வருதுங்க?
ஓகே. அதான் 5 3 15.
அப்போ எத்தனை டன் வருதுங்க? 15 டன் வருதுங்க.
15 டன் வந்து நமக்கு வந்து அதுக்கான இது கிடைக்குது பலன்.
ஆமாம், நீங்கள் 100 ரூபா மட்டும் போடுங்க, எவ்வளோ வருதுங்க? 100 ரூபா மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு 1,50,000 வந்துடுது.
50,000 ரூபா அசால்ட்டாக வந்துடும்.
ஆமாங்க.
சரி.
அப்போ நம்ம ஒரு 150 வரைக்கும் வச்சு விற்கிறோம் இல்லையா?
ஓகே ஓகே.
அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு குறைஞ்சபட்ச வருமானமே வந்து உங்களுக்கு 3 லட்சம் 4 லட்சம் கொடுத்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன இதில் என்ன முக்கியம்னா, மழை அதிகம் பெய்கிற ஊர்களில் இதை நீங்கள் வளர்த்துனா உங்களுக்கு அந்த அளவுக்கு லாபம் எடுக்க முடியாது.
ஓகே.
காரணம், இந்த செடி வளர்ந்து அழுகுச்சுன்னா அழுகுன இடத்துலேருந்து திருப்பி ஆரம்பிக்கும்.
எடுக்க முடியும். ஓகே ஓகே.
அப்போ என்னன்னா, இவ்வளோ நிறைய பிரான்ச் வந்தால் தான் நிறைய பழம் வரும்.
கண்டிப்பாக.
பாதி பிரான்ச் அழுகி அழிஞ்சு போச்சுன்னா பழம் வராது.
பழங்கள் வந்து குறைவாக கிடைக்கும்.
அப்போ என்னன்னா, இந்த இப்போ பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், தேனி, இந்த மழை பெய்கிற ஏரியாக்களில் இதுக்கு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி. ஓகே. இதை வந்து சஜஸ்ட் பண்ணுறதில்ல இருக்கு.
இன்னொன்று வந்து இந்த தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய ஏரியாக்களில் இதை வளர்த்தக்கூடாது.
ஓகே ஓகே.
தண்ணி தேங்கக்கூடாது முக்கியமாக. இப்போ நானே பார்த்தீங்கன்னா ஒரு உயரம் பண்ணி தான் வச்சுருப்பேன். இங்கே எனக்கு மழையே பெய்யாது, இருந்தாலும் உயரம் பண்ணி தான் வச்சுருக்கிறேனுங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் இது வளர்த்துனா ஈல்டு வந்து அளவாத்தான் வருங்க.
ஓகே. ஈல்டு எடுக்க முடியாது. புரியுது.
அதுதான் பிரச்சனை. செடியெல்லாம் நல்லா வளரும், ஈல்டு வராது.
ஓகே ஓகே
இன்னொன்று வந்து களிமண்ணில் வளர்த்தக்கூடாது இந்த செடியை.
ஓகே ஓகே.
அவ்வளோதானுங்க.
சார், இப்போ வந்து இந்த செடியில சில டேமேஜஸ் எல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
அது எதனால நடக்குது? இது என்ன ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருக்கா எப்படிங்க?
இது நோய் இல்லைங்க.
அதே மாதிரி பூக்கள் எல்லாம் கொஞ்சம் வாடியும் போயிருக்கு.
இல்லை, பூக்கள் வாடுறது இயற்கையான ப்ராசஸ்ங்க. அது இந்த காய் உருவானாலே பூ வாடிடும்.
சரிங்க
பட் இந்த டேமேஜ் எப்போ வந்துச்சுன்னா 2023 வந்து சரியான வெயில்.
சரிங்க.
உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2023 பயங்கர வெயில்.
ஆமாங்க.
அப்போ இந்த பச்சை கலரு இது பூராமே மஞ்சளாவே மாறிடுச்சுங்க.
சரிங்க. ஓ, முழுக்க.
முழுக்க மஞ்சளாக மாறி இது அறுத்தோம்னா உள்ள தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து சூடாக இருக்குது.
சரி. ஆமாங்க. சரி. ஓ ஓ ஓகே
அந்த அளவுக்கு செடி மாறிடுச்சுங்க. அது மாறி அதுக்கப்புறம் மழை பெஞ்சதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அந்த மஞ்சளாக பழுத்தது பூராமே அழுகுச்சு நமக்கு.
ஓகே ஓகே
அந்த வெயில் அடி பட்டது மட்டும் பட்டது தான் அப்படி இருக்குதுங்க.
அப்படியா இருக்கு.
இது கள்ளி செடிங்கிறதுனால என்னதான் அழுகி டேமேஜ் ஆனாலும் அதுக்கப்புறமும் அது வளருதுங்க.
சரிங்க சார். வளருது.
ஆமாங்க.
ஓகே ஓகே.
இதில் நோய் தாக்கம்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த பூஞ்சான தாக்குதல் ரொம்ப ரேராக நடக்குங்க.
சரிங்க.
அது அதுவே ரெக்கவர் ஆகிக்கும். பட் நம்ம கொஞ்சம் கவனிச்சோம்னா ஈல்டு பாதிக்காமல் இருக்கும்.
ஓகே. இருக்கும்.
எறும்பு வந்து வெய்ய காலத்தில் செடியையும் கடிக்குது, காயையும் கடிக்குதுங்க.
காயும் கடிக்குது. ஓகே.
அது வந்து நம்ம அந்த புது குரோத் வருது இல்லைங்களா, அதை கடிக்குது, அப்புறம் காயை கடிக்குதுங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஓகே.
இதுங்க தான் வந்து சிக்கல்னா.
பெரிய அளவிலான ஒரு இது.
ஆமாங்க, பெரிய சிக்கல் இல்லைங்க.
ஓகே ஓகே சார். சார், இப்போ நம்ம இந்த செடிகளை நட்டு கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிருக்கு. நம்ம ஈல்டுக்கு திரும்பிருச்சு, நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க
அது போகவும் நீங்க பக்கத்துல வந்து நிறைய தூண்கள் நிறுத்தி இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
கிட்டத்தட்ட எவ்வளவு ஏக்கருக்கு பண்ணிருக்கீங்க சார்?
நான் வந்து ஒரு 3/4 ஏக்கருக்கு கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருக்கேனுங்க.
பண்ணியிருக்கோம். சரி.
330 தூண் போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே.
இதில் முதலீடு செலவு தான் அதிகம்.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 7லேருந்து 9 லட்சம் ஆகுங்க.
ஆகும். ஓகே
ஆனால் அந்த முதலீட்டு செலவுக்கு அப்புறம் மெயின்டெனன்ஸ் ஈஸி.
ஓகே.
அந்த முதல் திருப்புறக்கு 5 வருஷம் ஆயிரும். ஸோ கணக்குப்படி பார்த்தா இதுவும் தென்னை மரமும் ஒன்று தான்.
5 வருஷம் ஆயிடும். ஒன்று தான்.
ஏன்னா முதல் நீங்கள் திருப்பி எடுக்கிற 5 வருஷம் ஆகும்போது 5 வருஷத்தில் தென்னை உங்களுக்கு காய் கொடுத்துரும்.
ஓகே. கட்டாயமா
அப்போ 5வது வருஷத்துலேருந்து வர ஈல்டு தான் உங்களுக்கு லாபம்னு நீங்கள் எடுத்துக்கலாம்.
லாபத்தில் திருப்ப முடியும்.
அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா இது 5வது வருஷம் தான் அந்த லாபம் உங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே ஓகே சார்.
ஆமாங்க
இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த DragonFruit வளர்ப்பை எவ்வளோ சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க, அதை எப்படி பண்ணலாம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் வந்து இதனால வந்து ஒரு பொருளாதார உயர்வு இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி ரொம்ப விரிவாக சொன்னீங்க சார்.
ஆமாங்க.
ரொம்ப
நம்ம ஒரு பழத்தையும் சாப்பிட்டு பார்த்துடலாங்க. இப்போ கட் பண்ணியும் பார்க்கலாம்.
பார்த்துடலாம் சார்.